அந்த நலத்தை சார்ந்தவர்க்கல்லால் தரமாட்டான். குலமிலராகினும் குலத்திற்கு ஏற்பதோர் நலம் மிக கொடுப்பது. நீங்க அந்த அவனை சார்ந்து விட்டா குலமாவது கோத்திரமாவது ஒன்னாவது ஒன்றே குலம் அப்படிங்கிற நிலைக்கு வந்துட்டா நாம என்ன நினைக்கிறோமோ அது. நந்தனார் நினைச்சாரு, நான் அந்தணர் திருவேடம் இருந்தா தான் உள்ள போவேன்னு நினைச்சாரு. அவருக்கு அதே கோலத்தை கொடுத்து தான் தில்லைக்கு தன்னோட சேர்த்துக்கிட்டார். அப்ப குறியில் நான்கு குலத்தினர் ஆயினும் நெறியில் அக்குலம் நீங்கினர் ஆயினும். உலகத்துல சொல்றாங்களே, அடடா இது வேறங்க, இது கீழங்க, இது மேலங்க, அதுன்னு, அதெல்லாம் கிடையாதுங்க. அறிவு சங்கரர்க்கு அன்பர். ஒருத்தர் வராரு, குலச்சிறையார் பாண்டி நாட்டுக்கு ஒரு அடியவர் வரார்னா குலச்சிறையார் பார்ப்பார். பார்த்த உடனே அவர் அறிவுல சங்கரர்க்கு அன்பர் வருகிறார் அப்படின்னு அறிவில் வெளிப்பட்ட உடனே, அப்படி உணரப்பட்ட உடனே என்ன பண்ணுவாருங்க? செறிவுற பணிவார். அறிவு சங்கரர்க்கு அன்பர் எனப்பெறில். அவர் அறிவுல சங்கரனுக்கு அன்பர் என்று தெரிந்த மாத்திரத்துல வேற எதையும் யோசிக்க மாட்டார். இவர் என்ன குலம், எங்கிருந்து வராரு, என்ன படிச்சிருக்கிறாரு, எப்ப இவர் அடியார் ஆனாரு, சீனியாரிட்டி எல்லாம் பார்க்க மாட்டார். அறிவு சங்கரருக்கு அன்பர். அவர் நேத்துல இருந்து அன்பு செஞ்சா என்னங்க, போன வருஷத்துல அன்பு செஞ்சா இல்ல நாற்பது வருஷமா அன்பு அன்பு செலுத்துறாரா அடியவர். அறிவு சங்கரர்க்கு அன்பர் எனப்பெறில் செறிவுற பணிவார். செறிவுற அன்பின் வயத்தினால் மனதாலும் இடத்தாலும் வாக்காலும் முன்ன சொன்னதெல்லாம் செய்வார். என்ன சொன்னாரு? செறிவுற, அதுல ஒண்ணு கூட விடுபடாது. அதான் செறிவுங்கிறதுக்கு அர்த்தம். ஒரே மாதிரி அடியவரை பார்த்த உடனே தலைமுறை வீழ்ந்து எழுந்து அஞ்சலி கூப்பி ஈர நன்மொழிகள் சொல்லி செய்யக்கூடிய அந்த செய்கையார், அந்த செயலை உடையவர். செறிவுற பணிந்து ஏத்துதல், பணிதல் மனம், ஏத்துதல் வாக்கு, செய்கை காயம், உடம்பு செய்யறது, முக்கரணத்தினாலும் செய்பவர். அப்ப குலம் என்பது எப்ப நீங்கும்? நாம நிற்கக்கூடிய நெறி வழிதான் நீங்கும். நெறியின் அக்குலம் நீங்கினர் என்ன அர்த்தம்? சிவபெருமானை சார்ந்து நிற்கக்கூடிய நெறியில் நின்று அந்த குலத்தை நீங்குபவர் அப்படின்னு அர்த்தம். சரி, அஞ்சாவது பாட்டு சொல்றார்.